பள்ளிக்கல்வித்துறையின் சார்பாக நடைபெறுகின்ற நிகழ்ச்சி இந்த 3 நாட்கள்ல மட்டும் 2 நிகழ்ச்சி. நேற்று முன்தினம் இதே அரங்குல பள்ளி கல்வித்துறையின் சார்பாக ஒரு நிகழ்ச்சி. என்ன ஒரே ஒரு விஷயம் மாற்றம் என்னன்னா, 2 நாட்களுக்கு முன்பு நடந்த நிகழ்ச்சி வந்து மாணவர்களுக்காக நடந்த நிகழ்ச்சி. இன்னைக்கு ஆசிரியர்களுக்காக ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கிறார் நம்முடைய பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் அவர்கள். எனக்கு எப்பவுமே இந்த ஆசிரியர்களை பார்த்தாலே கொஞ்சம் பதட்டம் வந்துடும். 1-2 ஆசிரியரை பார்த்தாலே பதட்டம் வந்துடும். இன்னைக்கு இத்தனை ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க, 2000க்கும் அதிகமான ஆசிரியர்கள் வந்திருக்கிறீங்க. எனவே உங்களை பார்க்கும்போது கொஞ்சம் பதட்டம் அதிகமாகவே இருக்கு. ஏன்னா ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லயும் சரி நான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் தான். நான் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட்னா என்னன்னு சொல்றேன்னு உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இருந்தாலும் உங்களை எல்லாம் இன்றைக்கு ஒரே இடத்துல பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்கின்றது. பொதுவாகவே திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் ஒரு நெருங்கிய பந்தம் உண்டு. குறிப்பாக தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் மீது தந்தை பெரியார் அவர்கள், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெரும் மதிப்பும் மரியாதையும் வச்சிருந்தாங்க. இன்றைக்கு குறிப்பிட்டு சொல்லணும்னா, இன்னும் பெருமையா சொல்லணும்னா மகிழ்ச்சியான விஷயம், இன்னைக்கு நிறைய மகளிர் இன்றைக்கு ஆசிரியர்களாக இங்க வந்து பெருமையாக அமர்ந்திருக்கிறீங்க. கிட்டத்தட்ட 100 வருஷத்துக்கு முன்னாடி 1929ஆம் ஆண்டு செங்கல்பட்டுல நடந்த சுயமரியாதை மாநாட்டுல பெண்களை அதிக அளவில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்களாக நியமிக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றியவர் தந்தை பெரியார் அவர்கள். பெரியார் வந்து 1929ஆம் ஆண்டு அந்த தீர்மானத்தை நிறைவேற்றினார். பெரியாருடைய விருப்பத்திற்கேற்ப தொடக்க பள்ளிகள்ல பெண்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பணி வாய்ப்பை வழங்கியவர் நம்முடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்னைக்கு கலைஞர் வழியில நம்முடைய தலைவர் அவர்கள் ஆசிரியர்கள் மீது அன்போடு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. மாணவர்களுக்கு அகரம் சொல்லிக் கொடுத்து அவர்கள் படிக்க போகின்ற ரோபாட்டிக்ஸ், AI போன்ற பெரிய பெரிய படிப்புக்கெல்லாம் அடித்தளம் இடுவது தொடக்க கல்வி ஆசிரியர்களாகிய நீங்கள் தான். உங்களிடமிருந்துதான் கல்வியை மட்டுமின்றி இன்றைக்கு உலகையும் கற்றுக்கொள்ள மாணவ செல்வங்கள் தொடங்க இருக்காங்க, கற்றுக்கொள்ள இருக்கின்றாங்க. அப்படிப்பட்ட ஆரம்ப கல்வியை வழங்கும் பணியை தொடங்க உள்ள நீங்கள் ஒவ்வொருவரும் போற்றுதலுக்கு உரியவர்கள், பாராட்டுக்கு உரியவர்கள். திராவிட மாடல் அரசு அமைந்த நாள் முதல் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீட்டுகின்ற ஒவ்வொரு திட்டமும் வரலாற்று சாதனையாக உயர்ந்து நிற்கின்றது. அந்த வகையில இன்றைய தினம் இங்கு நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியும் வரலாற்று நிச்சயம் இடம்பெறப் போகிறது என்பதில் எந்தவித சந்தேகமும் எனக்கு இல்லை. நீங்கள் இன்றைக்கு பணி ஆணையை பெறுவதில் மட்டும், அதனால் மட்டும் நான் இதை சொல்லல. பள்ளி கல்வித்துறை வரலாற்றிலே முதன்முறையாக மலைப்பகுதியில் காலி பணியிடமே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு 100க்கு 100% இடைநிலை ஆசிரியர்களை பணியமர்த்தி வரலாற்று சாதனையை படைத்திருக்கிறது நம்முடைய மாண்பு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு. இதன் மூலம் திராவிட மாடல் அரசு என்றால் சமூக நீதிக்கான அரசு என்று மீண்டும் நிரூபிக்கப்பட்டு உள்ளது. மாண்பு முதலமைச்சர் அவர்கள் பலமுறை பெருமையாக கூறியிருக்கிறார்கள். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையின் பொற்காலம் எதுன்னு கேட்டீங்கன்னா அது நம்முடைய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய பணிக்காலம் தான் அப்படின்னு பலமுறை நம்முடைய முதலமைச்சர் அவர்களே பாராட்டியிருக்கிறாங்க. அதனை இன்றைக்கு மீண்டும் பொன்னெழுத்துக்களால் பொறித்து நிரூபித்து காட்டியிருக்கிறார் நம்முடைய அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள். தொடக்க கல்வியில 100% இடைநிற்றல் இல்லாத ஒரே மாநிலம் இந்தியாவில தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு காரணமும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க தான். இதனை நான் சும்மா சொல்லல, ஒன்றிய அரசுடைய புள்ளி விவரங்கள் இதை சொல்லுகின்றன. அத்தகைய சிறப்புமிக்க கல்வித்துறையில பணியேற்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். ஊர்கூடி இழுக்க வேண்டிய அந்த கல்வி எனும் தேருக்கு தொடக்க கல்வி ஆசிரியர்களாகிய நீங்கள் தான் அச்சாணி. இதை உணர்ந்த காரணத்தினால்தான் நம்முடைய கலைஞர் அவர்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்காக ஏராளமான திட்டங்களை தந்தார்கள். கலைஞர்களுடைய பேனாதான் ஒன்றிய அரசுக்கு இணையான ஒரு ஊதியத்தை மாநில அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெற்றுக் கொடுத்தார். ஒரே கையெழுத்தின் மூலமாக ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களை வீட்டுக்கு அனுப்பியவர் யார் என்று நான் சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே தெரியும். ஆனால் ஒரே கையெழுத்தின் மூலம் 50,000க்கும் மேற்பட்டவர்களை பணி நிரந்தரம் செய்த ஒரே தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆகவே கலைஞர் வழியில செயல்பட்டு வருகின்ற நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் அரசு ஊழியர்களுக்கு ஆசிரியர்களுக்கும் என்னென்ன வேண்டும் என்பதை உரிய நேரத்தில் உங்களுடைய தேவையை அறிந்து அந்த திட்டங்களை தந்து கொண்டிருக்கிறார்கள். அரசு பள்ளிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் இருக்கக்கூடிய இன்றைக்கு இவ்வளவு திட்டங்கள் வழங்குகிறோம் என்றால் இதையெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செலவாக பார்க்கவில்லை. அவற்றையெல்லாம் நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்தின் மீதான முதலீட்டாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பார்க்கின்றார்கள். அதனால்தான் ஒன்றிய அரசு கல்விக்கான நிதியை வழங்காமல் நிதிச்சுமையை ஏற்படுத்துகின்ற போதிலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்களும் மாணவர்களும் பாதிக்காத வகையில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதையெல்லாம் நீங்கள் உணர்ந்து உங்களுடைய பணிகளை சிறப்பாக அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். குறிப்பாக விளையாட்டுத்துறை அமைச்சராக உங்களுக்கு ஒரு வேண்டுகோள், பிள்ளைகளை படிக்க சொல்லும் அதே வேளையில் விளையாடவும் நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும் என்று வாழ்த்தி இந்த வாய்ப்பை அளித்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அவர்களுக்கும் உங்களுடைய துறை அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.